வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Comedy is a serious business. ஆக்சுவலாக இந்த விஷயம் பல பேராலையும் நம்பப்படுற ஒன்று. மற்றவங்களை அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் சிரிக்க வச்சிட முடியாது. அந்த வேலையை இப்போ வரைக்கும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கவர் தான் gp முத்து அவர்கள். சூசைடு வரைக்கும் போன அந்த நபர் இப்போ bigg boss அப்படின்ற ஷோ மூலமாக திரும்பவும் தன்னை நிரூபிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட வாழ்க்கையை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம paper id நண்பர்களே, நம்ம அண்ணன் பிக் பாஸ்குள்ளே எப்படா போவார் போவார் போவார்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக சொன்ன மாதிரியே போயிட்டாருங்க. ஏன்னா இவர் முந்தைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருந்தாப்புல, எப்போ பிக் பாஸுக்கு போவ போவோன்னு பல பேரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு நாள் நான் போவேன் அப்படின்ட்டு சொன்ன மாதிரி உள்ளே போயிருக்காருங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இந்த வாட்டி bigg boss அப்படின்ற அந்த குறிப்பிட்ட டிவி நிகழ்ச்சி இருக்குல்ல, அது இவரால் தான் களை கட்ட போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஆக்சுவலாக அந்த சேனலுக்கே வரப்பிரசாதம். நிலைமை எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? முன்னெல்லாம் சேட்டலைட் சேனலில் வந்தாதான் புகழ், அதுக்கப்புறம் டிஜிட்டலில் முகத்தை காட்டலான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ டிஜிட்டலில் முகம் காமிச்சு சோபிச்ச நபர்களை வச்சு சேட்டலைட் சேனலில் டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறதை கண் கூட பார்க்க முடியுது. இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா நாங்களே கிட்டத்தட்ட 7 வருஷம் சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணிட்டு வந்தவங்க தான். அதனால ஓப்பனாக இந்த விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நம்ம gp முத்து அண்ணன் உள்ளே போயிருக்காப்புல இந்த bigg boss ஷோக்குள்ள சரியான ரெஸ்பான்ஸுங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, சரியான ரெஸ்பான்ஸு. ஆனால் அந்த மனுஷன் நம்ம இப்போ தான் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் சிரிக்க வைக்கிற ஒரு காமெடியனா. ஆனால் அவரோட பர்சனல் லைஃப்பில் அவ்வளோ ஊண்டு இருக்கு. இது எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. நாம சாதிச்சவங்க இவங்களோட லைஃப்பை பற்றிலாம் உங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு மோட்டிவேட் ஆகும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ கண்ட்ரியில் இருக்க பல பேரை பற்றிலாம் பேசியிருப்போம். ஆனால் நமக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஒரு மனுஷன் நம்ம விட்டுட்டோம். இவர் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. கெட்ட வார்த்தை பேசுறாப்புல, டபுள் மீனிங்ல பேசுற அதுன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம கெட்டதை எந்த அளவு பார்க்குறோமோ அதை விட அதிகமாக நல்லதை பார்த்தே தீரணும். அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இந்த கண்டென்ட் எடுத்திருக்க மக்களே. ஸோ நண்பர்களே, அண்ணனை பற்றி இப்போ ஃபுல்லாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாமா? இவரை ஜிபி முத்துன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ஜி பேச்சு முத்துங்க. இந்த ஜி எடுத்துட்டாப்புல, பேச்சு முத்துல பி எடுத்துட்டாப்புல, இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் ஜிபி முத்துன்னு ஒரு பிராண்டை செட் பண்ணிட்டாரு. கேஜிஎஃப் பிராண்ட்லாம் என்னங்க பிராண்டு, நம்ம ராக்கி பாய் பிராண்டு, நம்ம தலைவன் செட் பண்ணியிருக்க பிராண்ட் இருக்கு, வேற லெவலு. ஒரு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நகை கடையில் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா திருமணம் நடக்குது. இதை சார்ந்து மரக்கடை வேலையும் கையில் எடுத்திருக்காரு. ஒன்று போய் இன்னொன்று வந்திருக்கு. 4 குழந்தைங்க வேற நம்ம அண்ணனுக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காப்புல அந்த டைம்லலாம் டிக்டாக்ல வீடியோவாக போட்டு தள்ளியிருக்காரு. நாமெல்லாம் யூடியூப்ல ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு போடுறதுக்குள்ள தாவ தீந்துரும். ஆனால் அண்ணலாம் ஒரு நாளைக்கு 70லேருந்து 80 வீடியோ வரைக்கும் டிக்டாக்ல போட்டுக்கிட்டே இருப்பாராங்க ஒரு நாளைக்கு சொல்றதெல்லாம். அப்போ எவ்வளோ நேரம் இந்த ஒரு குறிப்பிட்ட கிரியேட்டிவ் ப்ராசஸ்க்காக மட்டும் அண்ணன் உழைச்சிருப்பார் பாருங்க. டிக்டாக்ல ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோ போட்டுட்டு இருந்த நேரத்தில் கூட அந்த ஒரு ஃபேமஸ் ஆகலை. ஏன்னா சீக்கிரமா ரெக்கக்னிஷன் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவரை பற்றி தெரிய ஆரம்பிக்குது. யார் அது ஜிபி முத்து நேரம் போட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப சின்ன ஒரு சர்க்கிளில் மட்டும்தான்.
இப்படியே ஒரு லைஃப் போயிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் லாக்டவுன் வந்து விடியுதுங்க. இந்த கொரோனாவால் இவருக்கு ஏற்கனவே ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருந்திருக்கு. இந்த நேரத்தில் வேலையும் பெருசாக இல்லாமல் பண வரவும் இல்லாமல் போகவே இந்த டிக்டாக்கு சோறு போடாது அப்படின்ற விஷயத்த அவர் உணர்ந்துறாரு. ஏன்னா அவரோட மனைவியை அவர் பலவாட்டி திட்டிருக்காங்களாம், எதுக்கு தேவையில்லாமல் வெட்டித்தனமாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. மனைவியோட எதிர்ப்பையும் மீறி தான் தொடர்ந்து இந்த வேலையை அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அது ஒரு ஆக்சுவலாக ஒரு அடிக்டாகவே மாறிடுச்சான். இது அவரே பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு அதுலேருந்து வெளியே வர முடியல தம்பி, நான் அதிலே ஃபுல்லாக போயிட்டேன் தம்பி, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தம்பி அப்படின்ட்டு அந்த உள்ள கிட்டத்தட்ட மூழ்கிட்டாப்புல. ஆனால் இந்த டிக்டாக்ல வீடியோ போட்டுட்டு இருந்தால் மட்டும் சோறு கிடைக்காதுல்ல. இதனால ஏற்பட்ட மன உளைச்சல் இருக்குல்லங்க, குடும்பத்துக்கு சோறு போட முடியல அப்படின்ற மன உளைச்சல். ஏன்னா ஆண்மகனாக பிறந்தவங்களே இந்த உத்தியோகம் புருஷ லட்சணம்னு பாருங்க, ஆண்கள் சார்ந்து, அது நம்ம தலையெழுத்து சாவர வரைக்கும் வேலைக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மனுஷன் என்ன பண்ணிருக்காப்புல, ஒரு கட்டத்துல இந்த ஒரு விரக்தியிலேயே மருந்து குடிச்சிட்டு இருக்காரு. ஏதோ உடம்பு கியூர் ஆகிறதுக்கான மருந்து கிடையாது, விஷத்தை குடிச்சிட்டு இருக்காப்புல ஒரு கட்டத்துல. அதுக்கப்புறமா இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 5 நாட்கள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலே இருக்காருங்க. ட்ரீட்மெண்ட் அங்கே வரைக்கும் அந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலாக கொஞ்சம் அங்கே ட்ரீட்மெண்ட்ல பிசுறு தட்டி இருந்தா கூட gp முத்து அவர்களை ஆர்ஐபி தான் நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துருக்கணும். நல்ல வேளை தலைவனோட உயிரை காப்பாத்துனாங்க. ஏன்னா மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுல ஒரு வரங்க, சிரிக்கிற நமக்கும் வரும், சிரிக்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அது பெரிய வரம். அப்பேற்பட்ட நல்ல காரியத்தை செய்யற முறை அப்படி இப்படி இருந்தாலும் ஆனால் சிரிக்க வச்சாருங்க. அதுக்காக இந்த மனுஷனை நாம எப்பவுமே எதிர்பார்க்கலாம், காத்திருக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு 5 நாட்கள் வரைக்கும் அந்த மனுஷன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கரெக்டாக அந்த 5வது நாள் முடிவுல வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வராப்புல. அந்த நேரத்துல கூட பல பேரும் சாபம் விட்டதெல்லாம் பார்க்க முடியும். இந்த ஆளுக்கு தேவைதான்ப்பா, சும்மா வாய்க்கு வந்து ஏதாவது வார்த்தைகளை பேசிக்கிட்டு அசிங்க அசிங்கமா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இந்த ஆளை எப்பயோ ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டியது, இப்போ லேட்டா உள்ள பிடிச்சி போட்டிருக்காங்க, அங்கேருந்து வெளியே வராமல் அங்கேயே போயிட்டா நல்லா இருக்கும் அது இதுன்னு நாம காதுகளை கேட்டால் விட நம்மளே கஷ்டப்படுவோம். என்னடா இது சிரிக்க வைக்கிற ஒரு மனுஷனை போட்டு இப்படிலாம் திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அது ஒரு 2 தரப்பும் சேர்ந்த ஒரு கலவை பிளாட்ஃபார்ம். விமர்சனங்கள் அதிகமாக வரும், பாராட்டுகள் குறைவாக இருக்கும். இது சோசியல் மீடியாவில் இருக்கிற ஒரு எழுதப்படாத விதி தான். யூடியூபே எடுத்துக்கோங்களேன், நீங்கள் என்னதான் பாசிட்டிவ் கண்டென்ட்டை போடுங்க, அவ்வளோ சீக்கிரம் ரீச்சே வராது. இதே நெகட்டிவ் ஒரு கேப்ஷன் வச்சு தள்ளி விடுங்க, வீடியோ பிச்சுக்கிட்டு போகும். இதில் யாரை தப்பு சொல்றது, கிரியேட்டர்ஸையா இல்லை யூசர்ஸையா? சரி okay, it's up to you. இவர் ஒரு வழியாக டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாரா? வந்த அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு லெட்டர் வருதுங்க. நம்ம அண்ணன் லெட்டரை வச்சு இப்போ வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கார்ல, இதுக்கு ஆரம்ப புள்ளியே அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தார் பாருங்க வீட்டுக்கு, அந்த நாளில் தான் போடப்பட்டிருக்கு. அந்த லெட்டரை எடுத்து இவர் படிச்சு பார்த்துருக்காரு. இவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப என்னென்ன ஏசுனாங்க அதை விட அதிகப்படியான திட்டுகள் அந்த லெட்டர்ல வார்த்தைகளா இருந்திருக்கு. அதுவும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வார்த்தைகள் உள்ள இருந்திருக்கா. இதை அந்த மனுஷன் நினைச்சு ஃபீல் பண்ணிருக்காப்ல. சரின்ட்டு என்ன பண்றாரு, அவரோட மன ஆதங்கத்தை வெளிப்படுத்துற முயற்சியா அந்த லெட்டர்ல என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருந்துச்சோ அந்த வார்த்தைகளை மனசுல ஏந்திக்கிட்டு அந்த வலியை ஏந்திக்கிட்டு அந்த லெட்டரை அனுப்பிச்சிருந்தாரு பாத்தீங்களா, அவரை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாரு. இந்த மனுஷன் அதை எதிர்பார்க்கவே இல்லை, அந்த வீடியோ வைரல் ஆகும்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு போகுது அந்த வீடியோ.
இந்த வீடியோ ஃபுல்லாக டிக்டாக் முழுக்கவே ட்ரெண்டாக அடிக்கவே இவருக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க பக்கத்தில் இருந்தவங்களாம். அண்ணா யூடியூப் சேனல் ஆரம்பிங்கண்ணே, இதில் போட்டிங்கன்னா பெருசாக ரெவன்யூ உங்களுக்கு வராது, ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அங்கே நம்ம திடீர்னு ரீச் ஆகிட்டோம்னாக்கா ரெவன்யூ பார்க்கலாம் அப்படின்னு இவருக்கு அந்த ஐடியா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வெகுளிங்க இந்த மனுஷன், நடிக்கிறாருன்னா சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப வெகுளி. பக்கத்தில் இருந்த நண்பர்கள்லாம் சொல்லவே நம்ம அண்ணனும் சரி நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு யூடியூப் பிளாட்ஃபார்மில் இவருக்கு கிடைச்ச ரீச் அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, பெரிய பெரிய செட்டுலாம் கிடையாது, பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டிலாம் எதுவும் கிடையாது, ஆங்கர் அப்படி கெத்தாக உட்கார்றது, ரொம்ப இன்டெலெக்சுவலான கண்டென்ட் பேசுறது, இப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த இலக்கணத்தையே உடச்சி எறிஞ்சவர் தான் நம்ம ட்ரெண்ட் செட்டர் ஜிபி முத்தாண்ட. ஒரு ஓப்பன் பிளேஸு, அது வயக்காடோ ஏதோ ஒன்று, அந்த இடத்துல வர்ற லெட்டரை வச்சு பிரித்து படிப்பாப்புல, அதை கண்டென்ட்டாக போடுவாப்புல. எல்லாமே இந்த ஷார்ட் வீடியோலாம் கிடையாது, சின்ன சின்னதெல்லாம் 8 நிமிஷம் 10 நிமிஷம்ன்ற மாதிரிலாம் பெரிய பெரிய வீடியோஸாக ஓடும். ஆனால் எல்லாத்தையுமே மக்கள் பார்த்து விழுந்து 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 சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த யூடியூபோட அல்காரிதம் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணும். எப்படின்னா, இப்போ ஒரு சேனல் நான் பார்க்குறேன் யூடியூப்ல அப்படின்னா, அந்த சேனலை நான் தெரிஞ்சோ தெரியாம லைக் பண்ணிட்டேன் அப்படின்னாலோ, இல்லைன்னா ஒரு 4-5 வீடியோஸ் அந்த சேனலை நான் தொடர்ந்து பார்த்துட்டேன் அப்படின்னாலோ, நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் யூடியூபோட அல்காரிதம் எனக்கு அந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணும். இதை பாருப்பா, நீ அன்னைக்கு பார்த்தால என்ஜாய் பண்ணல, ரொம்ப நேரம் பார்த்துருக்க பத்தியா, சொன்ன என்ஜாய் பண்ணிருக்க, இதை திரும்ப பாருன்னு சொல்லி அதை சஜஸ்ட் பண்ணும். இது மாதிரி யூடியூப் நிறைய பேருக்கு அந்த குறிப்பிட்ட சேனலை சஜஸ்ட் பண்ணி சஜஸ்ட் பண்ணி இவரோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கை மேலே மேலே மேலேன்னு போய்கிட்டே இருக்கு. அண்ணனுக்கு புரியல சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ சேனலுக்கு மானிட்டைஸ்னு ஒன்று ஆகும், அதுக்கப்புறமா சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் அதிகமாக அதிகமாக வியூஸ் பெருகும், வியூஸ் பெருகுச்சுன்னா அது அப்படியே கன்ஸ்ட்ரக்டிவாக கன்சிக்யூட்டிவாக போச்சுன்னா ரெவன்யூ வரும்ட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணனுக்கு புரிஞ்சிருக்கு. அவரை ஒத்துக்கிட்டாருங்க, எனக்கு ரெவன்யூ நான் எதிர்பார்க்குற அளவு வருதுன்னு அண்ணனே ஒத்துக்கிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக அந்த சேனல் ஆரம்பிக்கப்படுது பார்த்தீங்கன்னா, இந்த ஜிபி முத்து அஃபிஷியல் அப்படின்ற இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்படுது பார்த்தீங்கன்னா கடந்த 2020 வருஷம் மே மாதம் 21ஆம் தேதி. இப்போ 2022. இந்த இன்பிட்வீன் கேப்ல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1.28 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணனோட விழுதுகளாக இருக்காங்க. இதெல்லாம் மற்ற சேனலுக்குலாம் வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் இவர் சாத்தியப்படுத்தியிருக்காரு அதை. அதுவும் அவரோட வியூஸ் ஒட்டுமொத்தமான கவுண்ட் பார்த்தீங்கன்னா 20 கோடிகளை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இந்த ஷார்ட் டியூரேஷன்ல இந்த ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் மற்ற யாருக்குமே கிடைக்காது, சினிமா செலிபிரிட்டிக்கே கிடைக்காதுங்க. அண்ணன் ஒரு சாமானிய எல்லாரையுமே ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சிருக்காப்புல தன்னோட காமெடி மூலமா. ஓகே, வடிவேலு அவர்களுக்கு பிறகு இந்த மீம் டெம்ப்ளேட்டா அதிகமாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்க முகம் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் அண்ணன் முகம் தான். நம்ம வடிவேல் சாரை இந்த காமெடி உலகத்தோட கடவுள்ன்ற அளவுக்குலாம் பெருசாக போட்டுருவோம். அவர் பர்சனலாக சினிமா இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்காரு இது ஒரு பக்கம் விட்டுருங்க, ஏன்னா நிறைய விஷயங்கள் அது இதுன்னு சொல்லி முத்திரை குத்துவாங்க, அதை விடுங்க. ஆனால் திரையில பார்க்குறப்ப வடிவேல் சாரை நம்ம அவ்வளோ ரசிப்போம். அவர் படங்களை நடிக்காம இருந்தால சில வருடங்கள் அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணோம், தலைவனோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்க முடியாம போயிடுச்சேப்பா, நிறைய மீம் டெம்ப்ளேட்டை நாமளே அழிச்ச மாதிரி ஆயிடுச்சேப்பா, ஒரு ஆகச்சிறந்த கலைஞனை மிஸ் பண்ணிட்டேமேப்பா, அது இதுன்னு பல மனக்குறை நமக்கே இருந்துச்சு. அந்த மனக்குறையை போக்குற மாதிரி உள்ள வந்தவர் தான் நம்ம ஜிபி அண்ணன்.
ஏன்னா இப்போ நீங்களே சும்மா சோஷியல் மீடியாவில் போய் பாருங்களேன், வடிவேல் சாரோட முகத்தை எந்த அளவு மீம் டெம்ப்ளேட்டாக பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கு இணையாக நம்ம அண்ணனோட எல்லா விதமான புகைப்படங்களும் பயன்படுத்துவாங்க. அதுவும் ஜானி சீன்ஸ்லாம் என்னங்க ஜானி சீன்ஸு, இவர் போட்டிருக்க கெட்டப்லாம் இருக்கே, ஒன்று ஒன்றும் நின்று பேசும். என்னென்ன கெட்டப் உலகத்தில் இருக்கு எல்லாத்தையும் போட சொல்லுங்க, போடுவார். ஏங்க பெண்கள் அணிகிற உடைகள் இருக்குல்ல, இது சார்ந்த கெட்டப் போடும்போதும் கூச்சப்படாமல் எல்லாத்தையும் அப்படியே போட்டாருங்க. ஒரு கலைஞனோட, ஆகச்சிறந்த கலைஞரோட முதல் குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? மக்கள் ரசிக்கிறதுக்காக அவன் அவ என்ன வேணாலும் பண்ணிப்பான். துன்புறுத்ததை பற்றி நான் பெருசாக பேசல. தன்னோட கூச்சங்கள் எல்லாத்தையும் திறந்துட்டு மக்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எல்லா விதமான தயக்கங்களையும் திறந்துட்டு வெளியே வருவான். அப்பேற்பட்ட ஒரு யூடியூப் சூப்பர் ஸ்டாராக இருக்கவர் தான் நம்ம முத்து அண்ணன். சினிமா ஸ்டார்ஸ் இருக்காங்களே, இவங்க கூட தான் போயிட்டு செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பசங்க பல பேரும் தெரிச்சு ஓடுறதை பார்த்துருப்போம். ஆனால் அந்த சினிமா ஸ்டார்ஸே வந்து செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரே ஒரு உன்னதமான தலைவன் யாருன்னு கேட்டால் தலைவன் ஜிபி முத்து மட்டும்தான். எவ்வளோ பேருங்க. ஆக்சுவலாக நாம ஒரு வீடியோ பார்த்து ரசிப்போல, இதை விட ஒரு படி மேலே சினிமா செலிபிரிட்டிஸ் எல்லாருமே ரசிக்கிறாங்க. அதுதான் உண்மை. பல பேரை ஓப்பனாக அதை பதிவு பண்ணுறாங்க. வேற நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ் கிட்ட போயிட்டு யூடியூபர் இவரை பற்றி தெரியுமா, அந்த யூடியூபரை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. தெரியலையே தம்பி, இவரு தெரியலையே தம்பின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேர்கிட்ட கேட்டால் 3 பேர் தான் தெரியும்னுவாங்க, 7 பேர் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணனை பற்றி யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, ஜிபி முத்து அவர்களை தெரியுமான்னு கேட்டாலே சிரிச்சுட்டு ஆமாம்பா தெரியும்பா, செமையா காமெடி பண்ணுவார், இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. இதுதான் இவரோட ரியல் விக்டரி அப்படின்றது. ஏன்னா ஒரு கிரியேட்டரோட பேரை சொன்னதும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சிரிச்சுட்டு ரியாக்ட் பண்றாங்களே, அந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. நெகட்டிவான விஷயங்களை சொல்லி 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 ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது வேற, ஆனா பாசிட்டிவிட்டியை உட்புகுத்தி தாக்கத்தை ஏற்படுத்துறது ஹேட்ஸ் ஆஃப். பழைய கார் ஒன்றத்தை தலைவன் வாங்கினாருங்க. பழசுதான், செகண்ட் தான், செகண்ட் ஹேண்டு தான். ஆனால் அதுக்கே பசங்க போட்டு வச்சு செஞ்சாங்க பாருங்க அவரை. அப்பதான் தெரியுது சோஷியல் மீடியா முழுக்க நெகட்டிவிட்டி எந்த அளவு ஸ்ப்ரெட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காரை வாங்கின டைம்ல இவர் அழுதபடி வீடியோலாம் போட்டிருந்தாரு, பார்த்துருப்பீங்க. என் பரம்பரையிலேயே நான் தான் முத முறையாக கார் வாங்குறேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்து மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணுறவங்க லட்சக்கணக்கில் இருப்பாங்க. ஆனால் மேலே வந்தவங்க 1-2 பேர் தான் இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்கள இவரையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்கெல்லாம் கிளிக் ஆகாதுங்க. ஏன்னா யூடியூப் தானே ஒரு சேஃபஸ்ட் ரெவன்யூ பிளாட்ஃபார்ம். நம்ம உட்காந்த இடத்துல ஃபுல்லாக வீடியோஸை போட்டு சம்பாரிச்சிடலாம் இப்படின்னு பல பேர் உள்ளே இறங்குவாங்க. ஆனால் ஒரு மாதம் கூட அவங்க தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு கண்டென்ட் எடுக்கணும், அதை மக்களுக்கு கொடுக்கணும், அது குறிப்பாக வியூஸ் நல்லா போகணும், அதில் ஆட்ஸ் நல்லா பிளேஸ் ஆகணும். ஆட்ஸ் உங்களுக்கு பிளேஸ் ஆனதான் அந்த அளவு ரெவன்யூவை ஜென்ரேட் ஆகும். இதில் நடுவில் காப்பிரைட் கிளைம் ஸ்ட்ரைக்குன்னு வந்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் யாரை கேட்டு போயிட்டே இருப்பீங்க அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு. இவ்வளோ விஷயங்களை கடந்து இந்த மனுஷன் ஒரு காரை வாங்கி அது சம்மந்தமான பதிவை போடுறப்ப அது சார்ந்தும் பல பேரும் திட்டுறாங்க, விமர்சிக்கிறாங்கன்னா என்னன்னு சொல்றது. மற்றவன் நல்லா வாழ்றதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டாதான் நாளைக்கு நம்ம நல்லா வாழ்றப்ப மற்றவன் சந்தோஷப்படுவான். நாம பொறாமையில சொன்னோன்னாக்கா நாளைக்கு நமக்கு இதே நிலைமை வரலாம். கர்மா it's boomerang. என்னப்பா இவர் இவ்வளோ தூரம் தூக்கி வச்சு பேசுறீங்க அப்படின்னா பண்ணிட்டாரு இவர், பெருசாலாம் இல்லை, ஏதோ பண்ணாரு, கிளிக் ஆயிடுச்சு வந்துட்டாரு அப்படின்னு சில நினைக்கலாம். ஆக்சுவலா எந்த அளவுக்கு ஒரு முகத்துல சிரிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு பின்னாடி துக்கம் இருக்குன்ற விஷயம் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அது ஆக்சுவலாக எல்லார் வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஆனால் நம்ம அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்க மாட்டோம். இவர் வாழ்க்கையில அது ஆகச்சிறந்த வகையில் பொருந்ததுங்க. சொல்கிற அவரை பற்றி இந்த விஷம் குடிச்சு சூசைடுக்கு முற்பட்டதுனா அது வேற கதை. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இவரோட தம்பி ஒருத்தர் சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிட்டார். அவருக்கு 2 பெண் குழந்தைங்க. அந்த 2 பெண் குழந்தைங்களை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, ஜிபி முத்து அவர்கள் தான். இவருக்கு ஏற்கனவே 4 குழந்தைங்க, இதுல எக்ஸ்ட்ராவா 2 குழந்தைங்க, அதுவும் பெண் குழந்தைங்க. ஸோ 6 குழந்தைங்களை ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்ப தலைவன் வளர்க்குறதா இருந்தா எவ்வளோ பெரிய சிரமன்றது கூட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். ஏன்னா நம்ம தனி கொடுத்தணும்னு போயிட்டோம்னாக்கா அங்கே ஒரு குழந்தை 2 குழந்தை அதிகபட்சம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் இருப்பாங்க. ஆனால் கூட்டு குடும்பத்தில் இன்னொரு குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனாலோ இல்லை நிதி உதவி தேவைனாலோ நாம தான் பண்ணி ஆகணும். ஏன்னா குடும்பத்தோட பில்லரு பேக் போனே அந்த தலைவன் தான் இருக்கப்ப இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? ரிலேட்டிவ்ஸ் பல பேரும் கழட்டி விட்டு ஓட்டுறவங்க தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னா தம்பியோட குழந்தைங்களை தான் குழந்தைய நினச்சி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இவரோட குழந்தைங்களுக்கு என்னென்ன துணிமணிகளை எடுத்து கொடுக்குறாரோ அதே தரத்துல தான் அந்த 2 குழந்தைங்களையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. பெரிய மனசுங்க. மனுஷன் வெளியே சிரிக்க வைக்கிறான்றதுக்காகவே அவரை கோமாளியா பார்த்து பர்சனல் லைஃப்லயும் கோமாளியா தான் இருப்பாருன்னு முத்திரை குத்தவே வேண்டாம். அதுக்கு இவர் ஆகச்சிறந்த சான்று. இந்த ஆட்டிடியூட் த்ரோ பண்றது சொல்லுவாங்களே, திமிர்த்தனத்தோட உச்ச கட்டலாம். அது ஒரு 2 படத்துல நடிச்சிட்டாலோ இல்லை 2 சீரியல்ல முகம் காமிச்சிட்டாலோ இல்லைன்னா ஒரு 2 யூடியூப் வீடியோல பண்ணிட்டாலே வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அப்படியே 2 கொம்பு முளைக்கும். நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம், செலிபிரிட்டி ஆகிட்டோம், எவனையும் மதிக்கக்கூடாது, பக்கத்தில் யாரும் வந்தாலும் சேர்க்கக்கூடாது, இது போல நினைக்க ஆரம்பிப்பாங்க. மனுஷ இயல்பு தான். ஆனால் அதை புறந்தள்ளணும். எந்த அளவுக்கு நாம பணியிறோமோ அந்த அளவுக்கு உயர்வோம். இது மாற்று கருத்து இல்லாத ஒரு வாக்கியம். இந்த விஷயம் பத்தி தெரியாமலேயே அதன்படி வாழ்ந்துகிட்டு இருக்கவர் தான் நம்ம ஜிபி அண்ணன். ஏன்னா இப்ப இருக்க நோட் பண்ணி பாருங்க, திமிர்த்தனத்தை எங்கேயுமே காமிச்சிருக்க மாட்டார். ஒருத்தர் போய் கிட்ட நின்று செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி கேட்டா முகம் சுழிக்காம செல்ஃபி கொடுக்குற நபரும் இவர் தான். அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், செல்ஃபி எடுத்துக்கிறவங்களுக்கு. இவருக்கு அதுல ஓ நம்மளையும் தேடி வராங்களே அப்படின்ற அடுத்த கட்ட சந்தோஷம். ஏன்னா எந்த ஒரு கலைஞனுக்குமே இது ஒரு பெரிய வரங்க. எப்படின்னா இப்ப நம்ம பண்றோம்ல இந்த அளவு கண்டென்ட் அதுன்னு சொல்லிட்டு இது மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டு மக்களுக்கு நம்மளை பிடிச்சிட்டு அவங்க நம்மளை தேடி வந்து அவங்களுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு செல்ஃபின்னு கேட்குறாங்களே, அப்ப அந்த செல்ஃபின்னு கேட்குற வார்த்தையை நம்ம காதுகளை கேட்குறப்ப ஒரு சுகம் வரும் பாருங்க, பரமானந்தமா இருக்கும். நம்ம சுவாமிஜி அவர்கள் அடிக்கடி ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுவார்ல சந்தோஷத்தை பத்தி, அதை அப்படியே லிட்டரலா நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இப்ப வரைக்கும் யாருக்கிட்ட திமிரு காட்டாம யார் என்ன கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்குற ஆளு. இந்த ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், முதியவர்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இந்த மனுஷன் பண்ணியிருக்காருங்க. சும்மா சொல்ல பேச்சுக்கு உடன்குடி சார்ந்து நீங்க யாரெல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இவரை பத்தி புட்டு புட்டு வைப்பாங்க. இந்த மனுஷனோட வெகுளித்தனம் தாங்க இவரோட மிகப்பெரிய சொத்துன்னு இப்போ வரைக்கும் சொல்லலாம். அந்த வெகுளித்தனம் மட்டும் அவர்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னா இந்த பணிவுன்ற விஷயம் இருக்கு அதுவும் சேர்ந்து போயிடும். அண்ணங்கிட்ட இந்த வெகுளித்தனம் மாறாம இருந்தாலே அது மிகப்பெரிய குவாலிட்டியா கடைசி வரைக்கும் நான் பர்சனலா பார்ப்பேன். இவரோட விருதுகள் நீங்களே பார்ப்பீங்கன்னு நம்புறேன். ரைட்டு.
இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சுங்க. டிக்டாக்ல ஆரம்பிச்ச பயணத்தை யூடியூப் வரைக்கும் கொண்டு வந்தாப்புல. யூடியூப்ல இருந்து அப்படியே சினிமா வாய்ப்பு கிடைக்குது, அதுல போய் முகம் காட்ட ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி பிபி bigg boss இந்த ஷோல இவர் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அழைப்பு விடுக்கப்படுது. நம்மால அன்னைக்கு சொன்னாருன்னு சொன்ன பாருங்க, ஒரு நாள் நான் பிக் பாஸ்க்குள்ள போவேன்ட்டு இதை போயிட்டாப்புல உள்ள ஷோக்குள்ள. இவரு bigg boss ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீட்டுல இருந்து பிரியா விடை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தாருங்க. இது போல அவரோட ஒய்ஃபை பார்த்துட்டு அவங்களுக்கு நான் போயிட்டு வந்துடுவோமா கொஞ்ச நாள் தான் அது இதுன்னு சொல்றது எல்லாமே அதில் பதிவாகி இருக்கும். அவங்க அழுவாங்க, இவரை பிரிஞ்சு இருக்கணும்ல, மிஸ் பண்ணுவாங்களா, அதனால அழுவாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறது, குழந்தைங்களுக்கு முத்தமிட்டுறது, முத்தமிட்டுறப்ப ஒரு சில விஷயங்களை சொல்றது, கொஞ்ச நாளைக்கு அப்பாவால முத்தமிட முடியாதுப்பா இப்போதைக்கு இதான் சொல்லிட்டு முத்தமிட்டு அப்படியே வர வழியில இருக்க கோயில் போயிட்டு அங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி ஒரு ஹோட்டல் ரூம் அங்க போய் தங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க bigg boss செட்டுக்குள்ளேயே மனுஷன் என்ட்ரி ஆகுறாப்புல. இந்த ஒரு நாளை தான் நம்ம முத்தானோட விடுதிகள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மள சின்ன சர்க்கிள் மட்டுமே பார்த்து ரசிச்ச இந்த ஒரு நபரை உலக வாழ் தமிழர்கள் பார்த்து ரசிக்கணும். ஏன்னா அண்ணன் என்டர்டைன்மெண்ட்டுக்கு கேரண்டி, ஃபன் அன்லிமிட்டடா கொடுத்துக்கிட்டே இருப்பாப்ல. தான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் எப்ப நடக்கும்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வு நடந்துச்சு. ஸோ உள்ள போன அடுத்த செகண்டே, ஏன்னா இவர் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுமே ஆர்மி ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவியா ஆர்மி, மற்ற ஆர்மிலாம் ஏமாத்துறவங்க. ஏன்னா அவங்களாம் உள்ள போயிட்டு பெர்ஃபார்மன்ஸை ஒன்று ஒன்றா பண்ணி அதுக்கப்புறமா தான் ஆர்மின்ற ஒன்று கிரியேட் ஆகும். ஆனால் நம்ம அண்ணன் தனி ரகம். அவர் ஷோக்குள்ள போறான்ற விஷயம் தெரிஞ்ச அடுத்த நொடியே ஆர்மியை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுவும் ட்விட்டர் பக்கம்லாம் போக முடியலங்க. ஜிபி முத்து ஆர்மின்றதை தான் ட்ரெண்டிங்கில் பார்க்க முடியுது. அங்கங்கே மழை தண்ணி இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுறாங்க, காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் இல்லாமல் வார் பாயன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஒரு ஹேஷ்டேக் மேலே நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டா ஜிபி முத்து ஆர்மி அப்படின்ற ஹேஷ்டேக் தான். இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இதில் நம்ம ஆண்டவர் இருக்கார்லங்க கமல் சார், இவர் தான் கேள்வி கேட்டு மற்றவங்களை திகைப்புக்குள்ளாக்குவார். ஆனால் அப்பேற்பட்ட ஆண்டவரை, இன்டலெக்சுவலான அந்த ஆண்டவரை நம்ம ஜிபி முத்து அண்ணன் ஒரே ஒரு கேள்வி கேட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பாக அதை bigg boss ஷோ நடத்துகிறாங்களே அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா டைமிங் அவ்வளோ சிங்க் ஆச்சு கரெக்டாக, ஸ்கிரிப்டட் மாதிரிலாம் தெரியவே இல்லை. ஏன்னா நம்மளால் தான் அந்த வீட்டுக்குள்ளே முதல்ல போனாப்புல நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளே போனதை உள்ள ஃபுல்லாக காலியாக இருந்திருக்கு, யாருமே கிடையாது. ஏன்னா இவர் தான் முதல்ல போறாரு. நம்ம ஜிபி அண்ணன் உள்ள போனதுமே ஐயோ யாருமே இல்லை யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதற ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ அகம் டிவியின் வழியாக கமல்ஹாசன் சார் அவர்கள் தோன்றி பேசினாரு. அப்ப கமல்ஹாசன் சார் என்ன சொன்னாரு, என்னங்க இங்க வர்றதுக்கே நீங்க தனியா இருக்கிறதுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க, அப்ப ஆதாம் ஏவாள்லாம் எவ்வளோ பயந்துருப்பாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போயிட்டு சொல்லுவாப்புல. நம்ம அண்ணன் எல்லாத்தையும் உற்று நோக்கிற மாதிரியே கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல கமல் சார் திருப்பி கேட்பாரு, அதாமா அப்படின்ட்டு. அவ்வளவுதாங்க, சேனலோட டிஆர்பி வேற லெவல்ல மேல போகுது. எப்படி புரியுதா உங்களுக்கு? இது கமல் சார் என்ன சொல்லி விளக்கம் கொடுப்பாரு ஆதாம் யாருன்னு சொல்லிட்டு. அதாவது பதில் தெரியாதுன்றது வேற, கேள்வியே புரியலையப்பானா எங்கேருந்து தெரியும்? அதான் இங்க தெளிவா பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதனால தான் சொன்னேன், bigg boss ஷோவோட டிஆர்பி ஹீரோனா ஜிபி அண்ணன் தான். மற்ற கண்டஸ்டன்ஸை சமாளிக்கிறது இந்த bigg boss ஷோ நடத்துறவங்களுக்கு பெரிய டாஸ்காக இருக்காது. ஆனால் நம்ம அண்ணனை சமாளிக்கிறது கண்டிப்பாக பெரிய டாஸ்காக தான் இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா, அண்ணன் எதுக்கு பேர் போனவருன்னு உங்களுக்கு தெரியும். டபுள் மீனிங் டைலாகாக இருக்கட்டும், இந்த கெட்ட வார்த்தைன்னு தெரியாம நம்ம சேனலில் பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் இதுல கெட்ட வார்த்தைன்னு தெரியாம அண்ணன் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா அதை அப்படியே திரும்பி சொல்லுவாப்புல கிளிப்பிள்ளை மாதிரி. அவர் கெட்ட வார்த்தையா அப்படின்னு அவர் பேசி முடிச்சுட்டு கேட்பாரு. இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா மனசுல இருக்கிறத அப்படியே ஓப்பனாக வெளியே சொல்லிடாம இருந்துடணும். இவ்வளோ டாஸ்க்கும் நம்ம ஜிபி அண்ணன் கையில இருக்கு. ஸோ கெட்ட வார்த்தையை கட்டுப்படுத்துறது எப்படின்றது இவர் ஷோ முடிச்சுட்டு வெளியே வரதுக்குள்ள நாமளே கற்றுக்கலாம் போல இருக்கு அவர்கிட்ட இருந்து பார்த்து. ஏன்னா இவர் மட்டும் வாயை கட்டிட்டார் அப்படின்னா கெட்ட வார்த்தை பேசாம நாமளும் ஈஸியாக கட்டலாம். அடுத்து சேனலுக்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டு இருக்கலாங்க அந்த குறிப்பிட்ட சேனல், அந்த சேனலுக்கான டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஏதாவது வாய் தவறி ஒரு வார்த்தையை சொன்னாலும் கெட்ட வார்த்தை சொன்னாலும் அதை உஷாராக எடிட் பண்ணிட்டு போடணும். அங்கே எடிட்டர் மட்டும் ஏதாவது கொஞ்சம் அப்படி பிசு தட்டி விட்டாப்புலன்னா சேனலுக்கு கெட்ட பேர் வந்துடும். அதோ பார்த்துக்கிறது நல்லது. கிட்டத்தட்ட பாம்பு எடுத்து மடியில் வச்சிருக்க மாதிரி தான் இது. அடுத்தபடியா நம்ம ரசிகர்களுக்கான ஒரு சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனை காப்பாற்றி விடணும். ஏன்னா இந்த ஷோல எவிக்ஷன்லாம் இருக்கிறதா சொல்லுவாங்கல்ல, இந்த நேரத்தில் மக்கள் வாக்களிச்சு இவர் இருக்கலாம் இவர் இருக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த வாக்குகள் அடிப்படையில தான் ஒரு கண்டஸ்டன்ட் அந்த ஷோவோட கடைசி வரைக்கும் கொண்டு போகப்படுவாங்க. அது மாதிரி அண்ணன் ஏதாவது தவறுகள் உள்ள பண்ணியிருந்தாலும் உங்களை என்டர்டெயின் பண்ண மிஸ் பண்ணியிருந்தாலும் அண்ணனை காப்பாற்றி விடுறது ஆடியன்ஸ் கையில இருக்கு. குறிப்பா அண்ணனோட விடுதிகள் இருப்பாங்களே அவங்களோட கையில இருக்கு. பெப்பர் ஐடிசி தான் முதல்ல கிஸ் பண்ணியிருந்தாப்புல உள்ள போனதுமே bigg boss ஹவுஸுக்குள்ள அவங்க கையிலயே இருக்கு. ஓகே, சமீபத்துல அண்ணன் ஒரு சூனியை வச்சிருந்தாப்புல, இது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இவரோட முகம் வந்தாலே அந்த வீடியோ பயங்கரமா பிச்சுக்கிட்டு ஓடும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லாத ஒரு விஷயம் தான். ஆனா அப்பேற்பட்டனோட அண்ணனோட வாழ்க்கையில ஒரு கரும்புள்ளி மாதிரி ஒரு விஷயம் விழுந்ததுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிடிஎஃப் வாசன் இருக்கார்லங்க, இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டேங்க. கண்டிப்பா ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன் தான். அதுவும் 2K கிட்ஸோட ஒரு ஆஸ்தான ஹீரோ மாதிரி இப்போ வளம் வந்துகிட்டு இருக்காரு. ஆனா இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, அங்க போயிட்டு வருத்தம் தெரிவிக்கிறது, மீடியா முன்னாடி மன்னிப்பு தெரிவிக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கான காரணம் கடைசியா ஒரு ஜிபி முத்தானா வண்டியில பின்னாடி உட்கார வச்சுட்டு போனாப்ல. அப்ப இவருக்கு ஹெல்மெட் கொடுக்கல, அதுவும் இல்லாம ஓவர் ஸ்பீட்ல வேற போயிருக்காப்ல. இது வீடியோவா வெளியே வரவே அவ்வளவுதான், ஆதாரம் கையில இருக்கு, முடிஞ்சு போயிடுச்சு. புகாரை பதிவு பண்ணாங்க. ஏன்பா இது போல ஜிபி அன்னைக்கு ஹெல்மெட் கொடுக்கலன்னு கேட்டப்ப டிடிஎஃப் சொன்ன ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இது போல முக பாவனைகளுக்காக நாங்க அதை ரெக்கார்ட் பண்ணோம், அண்ணனோட முக பாவனையை அது மறைச்சிரோன்றதுனால தான் நாங்கள் ஹெல்மெட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாரு. இன்கேஸ் போன வேகத்துல கீழே விழுந்து நம்ம அண்ணனுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா விழுதுகள் எந்த அளவுக்கு கொந்தளிச்சு போயிருப்பாங்க, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இவருக்கும் குடும்பம் இருக்கு. அந்த ஒரு பொதுவான விஷயத்தை முன்னிறுத்தி தான் டிடிஎஃப் வாசனை பல பேரும் டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் தம்பி இது போல பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதுக்கப்புறம் மீடியா சார்ந்த ஒரு சில அதிருப்தியான விஷயங்களை சொல்லவே அதை மீடியா பிரஸ் மீட்ல இவர்கிட்ட கேட்டு நான் அது மாதிரி சொல்லலைன்ற மாதிரி அவர் கொஞ்சம் அப்படியே வந்து இது ஒரு மைனஸான விஷயமா அங்கே போயிட்டு இருந்துச்சு. ஆனா இவ்வளோ கூத்து நடந்தது காரணமும் நம்ம அண்ணன் தான். சூனியை வச்சு சைலண்டா போயிட்டாப்ல. இப்போ bigg boss வீட்டுக்குள்ள போயிட்டாப்ல. ஓகே, யூடியூப்ல கிரியேட்டர்ஸை சிரிக்க வைக்கிறது it's not easy job. அதாவது இப்போ உங்களை நாங்க யோசிக்க வைப்போம், இல்லைன்னா சிரிக்க வைப்போம் கிரியேட்டர்ஸ். ஆனால் இந்த கண்டென்ட்ஸை கிரியேட் பண்ற நாங்க விழுந்து விழுந்து பார்த்து சிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனோட அந்த வீடியோஸ் தான். இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன அந்த கெட்ட வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் நெருடலாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ்லாம் அல்டிமேட்டுங்க, யூனிக்காக இருக்கும். யாரையாவது காப்பி அடிக்கிறான்னு ஈஸியாக நம்ம சொல்லிடலாம் மற்ற கிரியேட்டர்ஸை. ஆனால் இவரை நீங்கள் யாரு கூட ஒப்பிட்டு பேசவே முடியாது. இந்த ஒன் அண்ட் ஒன்லின்ற மாதிரி தான் ஜிபி பாடி லாங்குவேஜ் அப்படியே இருக்கும். கிரியேட்டர்ஸை ரசிக்க வைக்கிற இவரால் பொதுமக்களை ரசிக்க வைக்க முடியாமையா இருக்கும். ஸோ இந்த பிபியில் மிகப்பெரிய விருதுகள் மக்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்டர்டைன்மெண்ட் செக்மெண்ட், அதுவும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆசைப்படுற எல்லாருக்கும் அண்ணா நல்ல தீனியை கொடுப்பான்னு நம்பலாம். இந்த ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் அப்படின்றது ஒரு விஷயம் சார்ந்து ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ அதிகபட்சம் 3 நாளைக்கோ அப்படியே டாப்ல இருக்கும். ஆனால் gp muthu army அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், ஜிபி முத்துன்றதா இருக்கட்டும், பிபி முத்து இதுவாக இருக்கட்டும், இது போல ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்டிங்ல டாப்ல இருந்துகிட்டே இருக்கு. அதாவது பிக் பாஸ்ல இருக்க மற்ற கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, அவங்க பேரை பார்க்கவே முடியல ட்விட்டர் ட்ரெண்டிங்ல. ஆனால் அண்ணன் பேரை வாலண்டியரா அங்கே எல்லாருமே போட்டு பதிவுகளை இட்டுக்கிட்டே இருக்கவே ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு நாள்னு சொல்ல முடியாதுங்க. இவர் உள்ள போறாருன்னு ஒரு தகவல் கசிஞ்சது பார்த்தீங்களா, பிபிக்குள்ள போறாருன்னு, அப்பவே பயங்கர ட்ரெண்டிங்கு. இப்ப தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டின்னு ட்ரெண்டிங்ல மேலே போய்கிட்டே இருக்கு. மனுஷன் அப்படி என்னத்தை தான் எல்லாரையும் மயக்க வச்சிருக்காருன்னு தெரியலங்க. என்ன சப்போர்ட்ன்றீங்க இப்பவே இருக்கு. நம்ம நெட்டிசன்ஸ்லாம் சந்தோஷமான செய்தியோ துக்கமான செய்தியோ அதை மீமோடு சொல்லி நம்மளுக்கு புரிய வைப்பாங்க. அதுல ஜெகஜால ஜித்துங்க. இதே மாதிரி தான் gp muthu அண்ணன் சார்ந்தும் தங்களோட வாழ்த்துக்களையும் அன்புகளையும் மீம்ஸ் மூலமா வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா இது வேற லெவல் மீமுங்க. எனக்கு மற்ற கண்டஸ்டன்ஸ் யாரையும் தெரியாது, ஆனா மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் என்ன தெரியுன்றாரு. புரியுதா அண்ணன் எவ்வளவு பெரிய செலிபிரிட்டின்னு? அடுத்து இதை பாருங்க. மேலே போதில் ஒரு ட்ரெயின், உள்ளுக்குள்ள ஆட்கள் இருப்பாங்க, வெளியே காலியா இருக்கு, அது கமல் ஃபேன்ஸா. கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு உள்ளேயும் கூட்டம் வெளியவும் கூட்டம், இது gp muthu அண்ணனோட ஃபேன்ஸா. புரியுதா? ஆண்டவர் இடத்தையே தட்டி பறிக்கிற மாதிரி தான் ஜிபி முத்துவோட அரைவல் இருக்குன்னு இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இது ஹைலைட்டுங்க. நம்ம bigg boss bigg boss இப்படிதான் ஃபுல்லா சொல்லியிருக்கோம் இவ்வளோ வருஷமா. ஆனா இதுக்கப்புறம் பிக் பாக்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம் போல இருக்கு. அதாவது பெரிய முதலாளி அப்படின்றத தாண்டி பெரிய பெட்டி அப்படின்ற மாதிரி இருக்கு ஒவ்வொன்றும். இது யாரால ட்ரெண்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நன் அதர் தன் நம்ம ஜிபி அண்ணன் தான். அவர் வாயில பிக் பாஸ்ன்னு அவ்வளோ சீக்கிரம் வராது. பிக் பாக்ஸ் பிக் பாக்ஸ் சொல்லி சொல்லியே பழக்கப்படுத்தி நமக்கும் மைண்ட்ல அந்த ஒரு விஷயத்த திணிச்சு விட்டுருக்காப்புல. இப்போ நாமளும் அந்த ஷோவை பார்க்குறப்பலாம் பெரிய பெட்டி தான் ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. இதுதாங்க ஹைலைட்டான மீமி. பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். Oh my god, task letter எனக்கு வந்த பார்சல் நினைச்சு கிழிச்சிட்டேன் அப்படின்ட்டு. இந்த பிக் பாஸ் ஷோல டாஸ்க்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்களே, அது அண்ணன் கையில போச்சுன்னா அவர் கிழிச்சு தானே படிப்பாரு, அதை குறிப்பிட்டு அதை போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இது மட்டும் அந்த ஷோல அப்படியே அரங்கேறிச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும். இன்னொரு சீரியஸான டெம்ப்ளேட்ல அண்ணன் உள்ள வந்துட்டாருன்னா அதுவும் காமெடி ஆயிருன்றதை இங்க பார்க்க முடியுது. இந்த ஆக்சுவலா தனி ஒருவன் படத்துல இந்த கிளைமேக்ஸ்ல வரும் பாருங்க, இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு பக்கம் ப்ரொட்டகனிஸ்ட் இன்னொரு பக்கம் ஆன்டகனிஸ்ட், இந்த ரெண்டு கேரக்டரும் பேசுற ஒரு ஃபேமஸான டைலாக் இது. இதுல ஜிபி அண்ணன் மட்டும் ஜெயம் ரவி கேரக்டர் நடிச்சிருந்தார் அப்படின்னா, நான் இந்த தடவை bigg boss பாக்குறதுக்கு காரணம் நீதான் அப்படின்னு கீழே இருக்க அரவிந்த் சாமியை தமிழக மக்கள் மாதிரியும் ஜெயம் ரவி கேரக்டரை நம்ம gp muthu மாதிரி காமிச்சிருக்காங்க. நண்பர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல, கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம லைஃப் மாறும் அப்படின்ற நம்பிக்கையில தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வெறும் நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு வீட்டில் தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்காம ஏதாவது நம்மளுக்கு யூனிக்காக இருக்க ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினா ஒரு நாள் அதை கை கொடுக்கும் அப்படின்றதுக்கு நம்ம ஜிபி அண்ணன் வாழும் உதாரணம். நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரி கேட்டிருப்பீங்க, ஆனால் இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.